ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பயனுள்ள டிப்ஸ் நிறையா இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னைக்கான வீடியோ அப்படின்னா நேற்று செவ்வாய்க்கிழமைக்கான வீடியோ தான். மார்னிங் அஸ் யூஷுவல் 4 o'clockலாம் வந்துட்டு நம்மளுக்கு டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை கீழே போயிட்டு கேட்லையும் கோலம் போட்டுட்டு இங்கேயும் வந்துட்டு கோலம் போட்டாச்சு. இப்போ நான் போடுறது வந்து துளசி மாடத்தில் வந்து நான் கோலம் போட்டுட்ருக்கேன். கீழே ஏன் வீடியோ எடுக்கலை அப்படின்னா, கீழே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்மளோட இந்த ஸ்ட்ரீட்லேயே வந்துட்டு ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் கோலம் போட்டுட்டு நம்ம வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கடகடன்னு வந்துடுறது. அந்த வீடியோ வேணுனாலும் இதில் நான் வந்து ஒரு கார்னரில் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா ஒரு நார்மல் ஒரு வயசான ஒரு அம்மா வாக்கிங் போகிறாங்க. பார்த்தா அந்த தெரு நாய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அவ்வளோ கடிச்சு அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சு. அது இல்லாமல் இந்த தெருவில் நிறைய நாய் இருக்குங்க. ஸோ அதனால் பயந்துக்கிட்டே வந்துட்டு வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கீழே போயிட்டு வாசல் தெளித்து குட்டியாக தான் கோலம், கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சுட்டு மேலே வந்துடுவேன். அதனால தான் வந்து என்னால் நிதானமாக வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் பால்கனியில் கோலம் போடுறது, நம்மளோட மெயின் நிலவாசல் பக்கத்தில் கோலம் போடுறது தான் வந்து உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கேன். அந்த வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி அந்த 3Dயில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. அதில் வச்சு ஃபஸ்ட்டு பென்சிலில் சாக் பீஸில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்து நான் கோலப்பொடியில் போட்டேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸில் வேறு இதை போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் முடிச்சுட்டு வந்துட்டு நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால, செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, இப்போ 48 நாள் தைப்பூசம் விரதம் இருக்கும் இல்லைங்களா, அப்போ இருந்தே வந்து எப்போ நான் ஸ்டார்ட் பண்ணனோ அப்போ இருந்தே வந்து இந்த 6 விளக்கு வந்து ஏற்றி வழிபட்டுட்டு தான் இருக்கேன். மன திருப்தியாக வந்துட்டு காலையில் நேரம் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்னென்னா, நேற்றே வந்துட்டு கீரை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். கீரை காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ கீரை பொரியல் வச்சுட்டு பட்டாணியும் காலிஃப்ளவரும் போட்டு குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் நேற்றே வந்துட்டு நான் கீரை வாங்கி கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அது என்ன அப்படின்னா, நம்மளோட கவிஸ் மீடியா சேனலில் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அது வந்து அந்த அதான 2-3 நாள் ஆயிடுச்சு. ஸோ அன்றைக்கே நான் போட்டிருக்கணும். நான் வந்துட்டு அப்படியே நிறையா வீடியோ பழைய வீடியோலாம் இருந்ததுனால இந்த வீடியோ நான் போட முடியலை. ஸோ 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவுமே சந்தோஷமான விஷயம். அந்த 1 வீக்காக வந்துட்டு அந்த 1,98,000 அந்த டைம்லலாம் வந்து எப்படா வரும், எப்படா வந்து 2 லட்சம் நம்ம ரீச் பண்ணுவோம், அந்த 1 அப்படின்ற இடத்துல எப்போ 2 வரும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருந்தேன். கட கட கடன்னு வந்துட்டு வந்துருச்சு. ஸோ ரொம்பவுமே சந்தோஷம். கேக்கு இந்த மாதிரியெல்லாம் வெட்டுறதுக்கெல்லாம் எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது.
கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தோம். நானும் பாப்பா வந்துட்டு கோயிலுக்கு மட்டும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த சேனலில் ஸ்டார்டிங்லேருந்தே மானிட்டேஷன் ஆனதுக்கும் சரி, 1 lakh subscriber வந்ததுக்கும் சரி, அப்புறம் சில்வர் ப்ளே பட்டன் வந்ததுக்கும் சரி, எதுக்குமே வந்துட்டு நாங்கள் கேக் கட் பண்ணவே இல்லை. கோயிலுக்கு மட்டும் போயிட்டு சாமிக்கு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே வந்துடுவோம். ஆனால் நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா, என்னோடய வாட்ஸ்அப், அதாவது என்னோடய கான்டாக்டில் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்டேன், இது ஒரு வேஸ்ட்டு, வெட்டி, எதுக்கும் லாய்க்கில்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் போடுவேன். போட்டுட்டு ஒரு 1 ஹவர் ஒரு வாட்டி போயிட்டு அந்த ஸ்டேட்டஸில் யார் யார் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பேன். நான் நினைக்கிறவங்க யார் பார்க்கணுன்னு நான் போட்டேனோ அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து அந்த ஸ்டேட்டஸை வந்துட்டு நான் வந்து டெலீட் பண்ணிடுவேன். இது வந்து எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்மளை கடவுள் ரொம்ப நல்லா வச்சுருக்காரு அப்படின்றத கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது என்னோட எண்ணங்க. அதை அவங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை தான். ஆனால் எவ்வளோ பேசியிருப்பாங்க சொந்தத்துக்குள்ளேயே வந்து சொந்தமே வந்து அப்படி பேசும்போது மனசு ரொம்ப வலிக்கும் இல்லைங்களா? இது எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு தெரியல. ஸோ அவங்க முன்னாடி நாங்களும் நல்லா தான் இருக்கோம் அப்படின்றத கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் காட்டுனா தான் அந்த மனக்காயமானது கொஞ்சமாவது ஆறும் அப்படின்றது என்னோட கருத்து. இது ரைட்டா தப்பா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்து நம்மளுக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம பழி வாங்கணும்னு நினைக்கவே கூடாது. ஆனால் அவங்க முன்னாடி கண்டிப்பாக நம்ம சூப்பராக வாழ்ந்து காட்டணும்ல, அதான், வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, மகர சங்கராந்தி, அதாவது பொங்கல் அன்னைக்கிருந்து மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி வரையும் வந்து மகா கும்பமேளா 44 நாட்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த வருஷம் 2025 வர்றது 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய மகா கும்பமேளா நடந்துட்டுருக்கு. எங்கன்னா உத்தரப்பிரதேஷ் ஸ்டேட்டில் பிரயாக்ராஜ் அப்படின்ற இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மோட்டிவேட்டடாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சிவாய நம, வாழ்க வளமுடன்.